Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மூன்றாம் பிறை அன்று இந்த மந்திரத்தை எங்கிருந்தாலும் சொல்ல மறக்காதீங்க. மிகப்பெரிய மாற்றம் நிகழும், மன அமைதி, செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு மூன்றாம் பிறைக்குமே நம்ம நிறைய பரிகாரங்கள் நம்ம சேனலில் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த சந்திர பகவானின் ஒரு மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை நீங்கள் எங்கிருந்து வேண்டுமானாலும் இருக்கும் இடத்திலிருந்தே சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும், மன தெளிவு பிறக்கும். அது மட்டும் கிடையாது, செல்வ செழிப்பு பெருகும். அது என்ன மந்திரம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜூன் மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை மூன்றாம் பிறை வருகின்றது. இந்த மூன்றாம் பிறையே இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானின் அந்த சிரசுவில் அந்த தலையில் அலங்காரம் செய்வது இந்த மூன்றாம் பிறை தான். அதனால் இந்த மூன்றாம் பிறையை தரிசனம் செய்தால் அந்த சிவபெருமானையே தரிசனம் செய்த புண்ணியமும் பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மூன்றாம் பிறை அன்னைக்கு நம்ம மாலை நேரத்தில் தான் அந்த மூன்றாம் பிறை 6:30 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் எப்பொழுது வேண்டுமானாலும் வானில் தோன்றும். சில நிமிடங்கள் மட்டும்தான் இந்த மூன்றாம் பிறை தெரியும். இந்த மூன்றாம் பிறையை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. அந்த சந்திர பகவானின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். சந்திரனின் அருள் கிடைச்சாலே நீங்கள் வாழ்க்கையில் கோடீஸ்வரராக ஆவது உறுதி. அதே போல் செல்வ செழிப்பு பெருகும், மன தெளிவு பிறக்கும், மன பயம் நீங்கும். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த அந்த ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் செல்வீர்கள். இந்த மூன்றாம் பிறை அன்னைக்கு நீங்கள் இந்த நம்ம சொல்கிற மந்திரத்தை இந்த மாலை நேரத்தில் நீங்கள் போய் பாருங்கள். உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னா அதை தரிசனம் செஞ்சு கொண்டே சந்திர பகவானை வணங்கி கொண்டே இந்த அற்புதமான மந்திரத்தை சொல்லுங்கள். அப்படி உங்களுக்கு தெரியலைன்னாலும் பரவாயில்ல, எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்தில் இருந்து கொண்டு சந்திர பகவானையும் சிவபெருமானையும் மனதில் நிறுத்தி நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த அற்புதமான சக்தி வாய்ந்த சந்திர மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஷ்ராம் ஸ்ரீம் ஸ்ரௌம் சக சந்திராய நமக. ஓம் ஷ்ராம் ஸ்ரீம் ஸ்ரௌம் சக சந்திராய நமக. இந்த மந்திரத்தை ஒரு 7 முறை, 9 முறை, 11 முறை இந்த மாதிரி உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப அற்புதமான சக்தி வாய்ந்த சந்திர பகவானின் மந்திரம். இதை சொல்லி இந்த மூன்றாம் பிறையை மட்டும் நீங்கள் தரிசிச்சிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகங்களை நீங்கள் பெற முடியும். அதே போல் கோடீஸ்வர யோகத்தையும் நீங்கள் பெற முடியும். முக்கியமாக அந்த மனதில் பயத்தோடு இருப்பவர்கள், மன தைரியம் இல்லாதவர்கள், தன்னம்பிக்கை இல்லாதவர்கள் இந்த மந்திரத்தை சொல்லி சந்திர பகவானை வணங்கும் பொழுது இந்த மன பயம், இந்த மனக்குழப்பம் எல்லாம் நீங்கி மன தெளிவு வந்து உங்களுக்கு பிறக்கும். அதே போல் தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்களே நினச்சி பார்க்க முடியாத பல அதிர்ஷ்டங்கள், நல்ல நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும். அதனால் இந்த அற்புதமான மூன்றாம் பிறை தினத்தில் அந்த 6:30 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே நீங்கள் உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் இருந்து அந்த வானை நோக்கி தாராளமாக நீங்கள் வந்து சந்திரனை வணங்கி சொல்லலாம். அது மூன்றாம் பிறை தெரிஞ்சாலும் தெரியாவிட்டாலும் நீங்கள் வந்து இதை வந்து செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயமாக அந்த பலன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பல அற்புத மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரக்கூடிய அற்புதமான இந்த மூன்றாம் பிறை நாளை தவற விடாதீர்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.